போயிட்டு நடந்து போனோம் அப்படின்னா நிறைய அற்புதமான இடங்கள் அங்கே இருக்கு. ஸோ அது என்னங்கிறதையும் நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. நிறைய இடத்துல வந்து கற்கள்ல வந்து பெயிண்டிங் பண்ணி வச்சிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தண்ணி தேக்கம் இருக்கு. இங்க ஒரு குடும்பம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்க அந்த குரங்கு வந்து தோசையை புடுங்கி சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்களேன். குரங்குங்க ரொம்பவுமே சேட்டை பண்ணும். அங்க போற மாதிரி இருந்தா கொஞ்சம் எல்லாமே வந்து பார்த்து பத்திரமா தான் வந்து நீங்க பொருட்களை எடுத்து போகணும். அதுக்கும் தேவையான அளவுக்கு சாப்பாடு இருந்தால் அந்த மாதிரி செய்யாது. ஸோ முடிஞ்சா பிஸ்கட்டோ இல்லை உங்களால முடிஞ்சதை வந்து அதுக்கு கொண்டு போய் வாழைப்பழமோ தேங்காயோ கொடுத்தீங்க அப்படின்னா அது நம்மள ஒன்றும் செய்யாது. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கிராஸ் பண்ணி முன்னாடி வந்தோம்னா செம்மையா ஒரு அந்த ஒரு குளம் மாதிரி பாறைகளுக்கு நடுவில் தண்ணி இருக்கு, அதில் குளிச்சிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கடந்து இந்த பாதை வந்து ரொம்ப ரிஸ்கியான பாதையாக தான் இருக்கு. ரொம்ப வந்து ஒரு நல்ல த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா இதெல்லாம் வந்து நீங்க இறங்கி ஏறலாம். ஸோ நானும் வந்து இந்த இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கிறதுக்காக எல்லாத்துலையும் இறங்கிட்டு இருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட நபர்கள் எங்கேயோ வந்து ஏறிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுதா? ஆமாங்க, அந்த குகைக்குள்ள வந்து சுயம்பு சிவலிங்கம் வந்து இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ அதை தேடி அதை போய் வழிபாடு செய்யறதுக்காக தான் இத்தனை பேர் வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து போறாங்க. இப்போ நானும் அந்த ரிஸ்க் எடுத்து உள்ள போயிட்டு தான் வந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் வந்து நம்ம உள்ள போகிறது வெளியே வரது ரெண்டுமே செய்யணும். இந்த கைத்தை கட்டி வச்சிருக்காங்க, அதில் நம்ம பிடிச்சி தான் ஏறி வரணும், ஏறி உள்ள போகணும். ஆனால் பயங்கர ஒரு வழுக்கு பாறையாக தான் இருக்குது, பார்த்து தான் உள்ள போகணும். ஸோ அங்கே இருக்க சிவலிங்கத்தையும் உங்களுக்காக தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நல்லா தரிசனம் செஞ்சுக்கோங்க. நான்